யாக்கோபுடைய வாழ்க்கையை பாருங்கள். ஈசாக்குக்கு தேவன் கற்றுக் கொடுத்தது சூழ்நிலை அல்ல, கர்த்தரை நம்புகிறவன் செழிப்பான் என்று கற்றுக் கொடுத்தார். ஆபிரகாமுக்கு தரிசனத்தை எப்படி பெற்றுக்கொள்வது, விருப்பத்தை எப்படி உண்டாக்கி கொள்வது என்று கற்றுக் கொடுத்தார். யாக்கோபுக்கு அவனுக்கு என்ன நடக்க வேண்டுமோ அதை நடந்து விட்டது போல பார், அப்பொழுது உனக்கு அதை நடந்துவிடும் என்று கற்றுக் கொடுக்கிறார். இப்படிதான் செழிக்க முடியும். இதுதான் காட்ஸ் பிரின்சிபிள். ஆவிக்குரிய விதி இதுதான். யாக்கோபுக்கு எந்த மாதிரியான ஆடு சம்பளமாக நிர்ணயிக்கப்பட்டதோ அப்படிப்பட்ட ஆடு பிறப்பது போல கனவு காண சொல்லுகிறார். உன் கண்களை ஏறெடுத்து பார் என்று சொல்லி அந்த ஆடு இப்படிதான் குட்டி போடுதுன்றதை பாருன்னு சொல்றார். அவன் அந்த ஆட்டுக்குட்டி அப்படி பார்க்கும்போது அதுக்கப்புறமா அந்த ஆடு குட்டி போடுது, அதே மாதிரி குட்டி போடுது. அது ஒரு சயின்டிஃபிக் ரிசல்ட் அப்பவுமே அவனுக்கு கிடைக்குது. ஒரு அறிவியல் முறையை ஆண்டவர் அவனுக்கு கற்றுத்தருகிறார். ஒரு பட்டையை விரித்து அந்த பட்டையில் ஒரு ஆடை போல படம் வரைஞ்சி எந்த ஆடு குட்டி போடுமோ அந்த ஆடுக்கு முன்பாக அந்த கட்டையை வைக்கிறான். அது தண்ணி குடிக்கும்போது வேற எங்கேயும் பார்க்காத ஆடு. அப்போ தான் கவனம் செலுத்தும் அந்த படத்தின் மேலே. அது படத்தின் மேலே கவனம் செலுத்தும் போது இங்கே யாக்கோபு அந்த ஆடு அப்படிப்பட்ட ஒரு குட்டியை போடுவது போலவே குட்டி போடுவதற்கு முன்பாகவே இவன் வந்து அப்படியே பார்த்துட்டு இருக்கிறதுனால அதே மாதிரி சம்பளத்தை பெற்றுக்கொள்கிறான். அவனுக்கு எப்படிப்பட்ட சம்பளம் வேண்டுமோ அப்படிப்பட்ட சம்பளத்தை அவன் பெற்றுக்கொள்கிறான். உங்களுக்கு எப்படிப்பட்ட உயர்வு வேண்டும், எப்படிப்பட்ட சம்பளம் வேண்டும், எப்படிப்பட்ட சம்பாத்தியம் வேண்டும், அதையே நீங்கள் பார்க்கும் பொழுது அதை நீங்கள் பெற்றுக்கொள்ள முடியும். அப்படிதான் செழிக்க முடியும் என்று ஆண்டவர் சொல்லி தருகிறார். யோசேப்புக்கு ஆண்டவர் செழிக்க கற்றுக் கொடுத்தார் இல்லையா? அவனுக்கு ஒரு தரிசனம் இருந்தது, ஆனால் ஏராளமான தடைகள் வந்தது. அண்ணன்மாரால தடை, அப்பா புரிந்து கொள்ளலை, போன இடத்துல வேலை செஞ்ச இடத்துல எஜமாட்டினால பிரச்சனை, ஜெயிலில் போட்டாங்க. ஜெயிலில் அவன் உதவி செஞ்ச ஆள் அவனை மறந்துடுறான். எல்லாம் பிரச்சனைகள் தான். ஆனால் யோசேப்பு கர்த்தரை நம்பிக்கொண்டிருந்தான். அவன் காரிய சித்தி உள்ளவனாயிருந்தான். கர்த்தர் அவனோடு கூட இருந்தார் என்று வேதம் சொல்லுகிறது. கர்த்தர் அவனோடு கூட இருந்தார். அவன் காரிய சித்தி உள்ளவனானான். எல்லார் கண்களிலும் தயவு கிடைத்தது. ஒரே நாளிலே சிறைச்சாலையிலிருந்து அவன் உயர்த்தப்பட்டு பிரதம மந்திரி ஆனான். யோசேப்பு தான் முதல் முதல்ல உலகத்தில் பேங்க் திறந்தது.
நல்ல நாட்களில் சேர்த்து வைக்கணும், கஷ்ட காலங்களில் அது செலவு பண்ணுவதற்காக என்று சொல்லி முதல் முதல்ல பேங்க் திறந்தான். கர்த்தர் அவனுக்கு அதை போதித்தார். அப்படி செஞ்சு அவன் செழிப்படைந்தான். எல்லாருடைய நிலங்களும் வயல்களும் ராஜாவுடையதாக மாறியது. இவன் சொல்லாம ஒரு கையோ ஒரு காலை யாரும் அசைக்க முடியாது. அப்படிப்பட்ட நல்வாழ்க்கைக்கு நேராக அவன் சென்றான். மழை காலத்திலே, கோடை காலத்திலேயே மழைக்கு சேர்த்து வைக்க வேண்டும் என்பதை தேவன் அவன் கற்றுக் கொடுத்தார். சூழ்நிலைகளை நம்பாமல் கர்த்தரை நம்ப வேண்டும் என்று ஈசா கற்றுக் கொடுத்த தேவன் யோசேப்பினிடத்துல 7 வருஷம் நல்ல காலத்தை நான் கட்டளையிட்டு இருக்கிறேன். அந்த நல்ல காலத்தில் நீ எப்படி நடந்து கொள்கிறாயோ அப்படிதான் உனக்கு பஞ்சம் வர்றதோ வராததோ. எல்லாருக்கும் பஞ்சம் வந்தது. யோசேப்பினுடைய சகோதரர்களுக்கெல்லாம் பஞ்சம் வந்தது. ஆனால் யோசேப்புக்கு பஞ்சம் கிடையாது. ஏன்னா அவன் நல்ல காலத்திலே, வாழ்வு காலத்திலே அவன் சேர்த்து வைத்திருந்தான். அப்படி செழிக்க முடியும் என்று ஆண்டவர் கற்றுக் கொடுத்திருந்தார்.